அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து ஓமலூர் செல்லும் வழியில் Karuppur Karumbalai bus stop Gokul tiles கடைக்கு பஸ் ஸ்டாப்பிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் ஐஸ்வர்யம் கார்டனில் வடக்கு திசை பார்த்து முப்பதுக்கு ஐம்பது ஆயிரத்தி ஐநூறு சதுரடி வியாபாரத்துக்கு வந்திருக்கு. ஒரு சதுரடியின் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அப்ரூவ்டு ஃப்ளாட்டு, அரசு அனுமதி பெற்ற வீட்டு மனைகள். இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னு பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதிக்கு மையத்தில் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள், அற்புதமான இடம் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றொன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.